மார்க்கெட்டில் கத்திரிக்காய் என்ன விலை போகுது?
இன்னைக்கு பரவாயில்ல, கிலோ எட்டு ரூபா வரைக்கும் போச்சு.
சகல வீட்டு பையன் சென்னையில் இருக்கான், கா கிலோ பத்து ரூபான்றான்.
கால் கிலோ பத்து ரூபாயா?
ஆ,
நாலு இன்ட்டு பத்து நாற்பது, எட்டு ரூபாய்க்கு வாங்கி நாற்பது ரூபாய்க்கு விற்கிறாங்களா?
ம்.
இடையில முப்பத்தி ரெண்டு ரூபா போதா?
ஆமாம், வயக்காட்டில் நாலு மாதம் அஞ்சு மாதம் வெயிலில் பசியும் பட்டினியுமா வெட்டி கொத்தி கோழி ஊப்பிட இருட்டில் போய் அந்த செடியை தடவி தடவி காயை பிடுங்கி காலையில் வண்டிக்கு பெட்ரோலியம் போட்டு ஆறு கிலோமீட்ரு போய் ஏழு மணிக்கெல்லாம் மார்க்கெட்டில் கொடுத்தா கிலோ எட்டு ரூபான்னு எடுக்கிறாயா. அதை ஒரு மணி நேரத்தில் அங்கேயும் இங்கேயும் கைமாற்றி விட்டு பத்து ரூபா பன்னெண்டு ரூபான்னு சம்பாரிச்சு போயிட்டுருக்காயா.
அப்புறம் vivasayi தற்கொலை பண்ணிட்டு சாகாம வேற என்ன செய்வான்?
எதுக்கு சாகணும்? இந்தியாவில் எழுபது சதவீதம் விவசாயிங்க தான். ஏறக்குறைய தமிழ்நாட்டிலே அதே அளவு தான். நீங்களா ஒற்றுமையாக இருந்து ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கான ஆட்சியை நீங்களே உருவாக்கலாம். இல்லைன்னா உங்களில் ஒருத்தரை நீங்களே உயர்ந்த பதவியில் உட்கார வைக்கலாம். நூற்றுக்கணக்கான ஏக்கங்களை வச்சுக்கிட்டு எலெக்ஷன் வரும்போது ஐநூறு ஆயிரம்னு வாங்கிக்கிட்டு ஆளுக்கு ஒரு கட்சிக்கு ஓட்டை போட்டு அப்புறம் ஒன்றுமே நடக்கலைன்னா ஐயோ ஆத்தான்னு கத்துறா எப்படி நடக்கும்?